சிங்கப்பூரில் இப்போ சென்னை வாசம்தான், எங்கும் சென்னை பிராண்டின் சமையல் மேஜிக் தான். சென்னை பிராண்ட் பொன்னி ரைஸ், அன்புள்ள லேடிஸ் சாய்ஸ். சென்னை பிராண்ட் பாஸ்மதி பிரியாணி ருசி.
சூப்பர்.
மணிமணியாய் துவரை தால், ஹெல்தி டேஸ்டி சன்ஃப்ளவர் ஆயில்.
இவையாவும் உங்களுக்காக சென்னை ட்ரேடிங் சூப்பர் மார்ட் தயாரித்து வழங்கும் புதிய அறிமுகம்.
நம்ம சென்னையே இப்போ சிங்கப்பூர்ல.
எல்லாம் சென்னை பிராண்ட்.
வந்தே மாதரம். இந்த சமீப காலமா, அதாவது 2014ல இருந்து இந்த கோயில் சொத்துக்களை மீட்பதற்காக என்னால் இயன்ற அளவு ஒரு அன்பர் வந்து ரொம்ப வற்புறுத்தி கேட்டார், நீங்க பண்ணணும் சார் இதை அப்படின்ட்டு. அதனால நுங்கம்பாக்கம் அகஸ்தீஸ்வரர் கோயில் அங்க விற்கப்பட்ட சொத்துக்கள் குறித்து பொதுநல வழக்குன்னு போட ஆரம்பிச்சு இப்போ கடைசியா விருகம்பாக்கம் சுந்தர வரதராஜ பெருமாள் கோயில் விருகம்பாக்கம், அந்த கோயில் குளம் தோன்ற அளவுக்கு வந்து நிக்குது. இப்போ சமீபத்துல நண்பர்கள்லாம் பார்த்துருப்பீங்க, நான் போய் பூமி பூஜை எல்லாம் போட்டுட்டு வந்தாங்க. ஏன்னா அந்த குளத்துக்காக பூமி பூஜை எல்லாம் போட்டுட்டு வந்தேன். இதுக்கு எப்படி இதை மாதிரி ஒரு விவகாரம் எப்படி ஆரம்பிச்சதுன்னா, இந்த வேங்கீஸ்வரர் கோயில் குளத்தை காலி பண்ணிட்டாங்க. 1987ல இருந்து பல இயக்கங்கள் போராடுது. பாமக முதற்கொண்டு பல இயக்கங்கள் போராடி இருக்கு. ஆனாலும் அந்த குளம் அப்படியே காணாமலே போய் அங்க பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் வந்துருச்சு. இப்போ அந்த குளத்துக்காக ஒரு வழக்கு போட்டேன் நான், பொதுநல வழக்கு, குளத்தை காணும்ட்டு. பேப்பர்ல எல்லாம் வராம பாத்துக்கிட்டாங்க நம்ம நண்பர்கள். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்கான்ல, அதை பத்தி கவலைப்படுறது கிடையாது. ரொம்ப அருமையான ஆர்டர் ஒன்று போட்டார். அந்த ரெண்டு ஜட்ஜி இங்க சேர்ந்து ஒரு ஆர்டர் போட்டாங்க. வீர சண்முகமணிங்கிற ஆணையர் இருக்கு, குளம் இருந்தா இல்லையான்னு கேட்கிறாரு. அதனால குளம் இருந்ததற்கான ஆதாரங்கள் எந்தெந்த டிபார்ட்மெண்ட் இருக்கணுமோ அந்தந்த துறைகள்கிட்ட கேட்டு அவருக்கு ஒரு மாதத்துக்குள்ள நீங்க பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டாங்க. வழக்கம் போல ஒன்னும் ஆணையத்திலிருந்து என்ன அந்த உத்தரவு போற பெட்டிஷன்லாம் போட்டா இயற்கை நீதி கொடுக்குறேன்னு கூப்பிட மாட்டாங்க. பெட்டிஷன் கூப்பிட்டா கூப்பிட மாட்டாங்க. ஜட்ஜி உத்தரவு போட்ட அப்புறமா ஜட்ஜி நம்ம ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கன்வின்ஸ் ஆகி ரைட்டு அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டாருன்னா நம்மளை ஒன்னா அவர் விசாரணை கூப்பிடுவாரு. அது ஒரு திருட்டுத்தனம். அங்க பயங்கரமான அயோக்கியத்து. ஜட்ஜே போட்ட அப்புறம் நீ என்னத்தை விசாரணை பண்றது, ஜட்ஜி சொல்றதை செய்ய வேண்டியதானு இது வரைக்கும் யாரும் கேட்கல. இப்ப நான் போய் கேட்டுட்டு வந்துட்டேன். இப்போ அப்ப என்ன, ஒரு நண்பர் என்ன பண்ணாரு, ஒரு வக்கீல் நண்பர், சார் அந்த குளம் இருந்ததுக்கான ஆதாரங்கள் நிறைய கூகுள் எர்த்துல இருக்கு, வாங்க அந்த போட்டோலாம் எடுத்துக்கொண்டு நம்ம கண்டிப்பா அந்த விசாரணைக்கு நம்ம ஆஜராவோம் சார் அப்படின்னு என்னை ஏமாத்தி கூட்டிட்டு போயிட்டாரு. அந்த விசாரணைக்கு ஆஜரானா அங்க ஒரு ஆள் வந்தாரு. வந்து என் மனைவி வர இல்லைங்க, அதனால நான் வந்திருக்கேன், விசாரணைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு லெட்டரை கொடுத்தாரு. அந்த ஆள் யாருன்னு எனக்கு தெரியாது, அவன் யாரு அவன் மனைவி யாருன்னா எனக்கு தெரியாது. ஒருவேளை என் கூட வந்த வக்கீலுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அப்புறம் என்கிட்ட கேட்டார், என்ன இந்த போட்டோலாம் கொண்டாந்துருக்கீங்களா? ஒரு லெட்டர்லாம் ஒன்று கொடுத்தோம், அந்த வக்கீல் டிராஃப்ட் பண்ண லெட்டர்லாம் ஒன்று கொடுத்தோம். கோயில் குளம் இருந்ததுக்கு இங்கெங்கெல்லாம் நீங்க ஆதாரங்களை தேடலாம், ஏர்ஃபோர்ஸ்ல பழைய போட்டோலாம் இருக்கும், வாங்கலாம் போகலான்னு ஏதோ எழுதினாரு. அருணாச்சலேஸ்வரர் திருவண்ணாமலையில ஆவண காப்பகம் இருக்கு, அங்கிருந்து நம்ம எடுக்கலாம் ரெக்கார்டு அப்படிலாம் லெட்டர்லாம் கொடுத்தாரு. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஆணையர் என்ன பண்ணாரு, ஆமா ஆமா குளம் கண்டிப்பா இருந்திருக்கு, அந்த போட்டோ எல்லாம் பார்த்தாரு, குளம் இருந்ததுக்கான அடையாளம் எல்லாம் தெரிஞ்சுது. அதனால சரி நான் சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவு போட்டுட்டேன்னு சொன்னாரு. நாங்களும் திருப்பி வந்துட்டோம், மகிழ்ச்சியா திருப்பி வந்துட்டோம். சரி சிபிசிஐடி விசாரணை போட போறாருட்டு. 10 நாள் கழிச்சு பார்த்தா ஒரு பதில் வருது எனக்கு. அந்த அது மாதிரி இருந்தது குளம் கிடையாதான், சிட்டி சிவில் கோர்ட்ல ஆர்டர் போட்டு அந்த பரம்பரை முன்னாள் அறங்காவலர் ஒரு ஆர்டர் வாங்கிட்டாரு, அது சும்மா பள்ளமா இருக்கும், மழை பெஞ்சா கொஞ்சம் தண்ணி தேங்கும், அது குளமெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி ஆர்டர் போட்டு வாங்கிட்டாரு, அதனால என்னால எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஆணையர் கேனத்தனமான ஒரு பதில் கொடுத்தார். பயங்கரமான கேனத்தனமான ஜட்ஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல ஆவணங்கள் இருக்கோ அவங்ககிட்ட கேளுங்கிறாரு. ஆனா நம்ம ஆணையர் என்ன பண்றாருன்னா, ஒரு டிஸ்மிஸ்டு அறங்காவலர் அவர் பிரேமானந்த்னு சொல்லி அவர் சொல்ற வாக்குமூலத்தை வச்சு என் மனுவை தள்ளுபடி பண்றாரு, என்னால ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்ட்டு. நான் உடனே என்ன கூட்டு போனார், அந்த கூட்டிட்டு போன அந்த நண்பர் வக்கீல்கிட்ட கேட்டேன், என்னங்க நீங்க பாட்டுல எப்படி எல்லாம் வந்தீங்க, கடைசியில் இப்படி கழுத்தறுத்துட்டான் பாருங்க, என்ன பண்ணலாங்க அப்படின்னா. அவர் என்ன காரணமோ தெரியல, வரவே இல்லை, அவருக்கு செத்தும் போயிட்டாரு. ஆனால் இனிமேல் அவரை தோண்டி நம்ம கேட்க முடியாது அவர் ஏன் வரலன்னு. அதற்கு பிறகு 2 வழக்குகள் 2016 என்னுடைய மிக முக்கிய வழக்குகள், சன் டிவி வழக்கையும் இந்த புதைமணலில் விழுந்து செத்து போற வழக்கையும் உச்ச நீதிமன்றம் கொஞ்சம் கூட இருதயமே இல்லாம, நீதி நியாய உணர்வே இல்லாம, மனிதாபிமானமே இல்லாம, சொரணையே இல்லாம ஊழலின் உச்சக்கட்டத்துல நின்று அந்த 2 வழக்கையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க 2016 ஜூலைல. அதுக்கப்புறம் நான் நீதிமன்றம் எல்லாம் போறது நிறுத்திட்டேன். திடீர்னு ஒருத்தர் வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில்ல ஒரு அன்பர் பக்தர் போய் நிக்கிறாரு. கோயில் இங்கே குளம் எங்கேன்னு தனியாளா நின்றுக்கிட்டு பஞ்சகஷ்ட வேஷ்டி கட்டிக்கிட்டு தன் போராட்டத்தை அவர் ஆரம்பிக்கிறாரு. அப்ப நான் நினைச்சேன் ஏதோ புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க போல இருக்கு குரூப், ரைட் ஏதாவது நல்லது நடந்தா சரிதான் அப்படின்னா. அப்புறம் அவரே என்கிட்ட தொடர்பு கொண்டாரு, சார் இதா பண்ணணும் சார் நம்ம அப்படின்னாரு. சரி பண்ணலாங்க வாங்க, ஆனா பணம் செலவாகும்னா பாத்துக்கலாம் சார்னாரு. உடனே கொஞ்சம் பணம் கொடுத்தாரு, கேஸ் எல்லாம் போட்டு ஆர்டர் எல்லாம் வாங்கிட்டு திருப்பி அந்த கேஸ் போடலைன்னா அந்த கேஸ் இப்போ பெண்டிங்ல இருக்கு, இனிமேதான் நம்பர் ஆகாது. அகஸ்தீஸ்வரர் கோயில் கேஸ் ஒரு அருமையான கேஸ் போட்டிருக்கேன், அதுவும் வழக்கம் போல நம்ம பேப்பர்ல வராம இருக்காது.
அப்புறம் அவர் தான் சொன்னார், இந்த விருகம்பாக்கம் பெருமாள் கோயில் குளம் ஒண்ணு இப்படி காணாம போயிருக்கு சார், 95 96 வரைக்கும் குளம் இருந்தது, அதை ஏதாவது பண்ணணும் சார், நம்ம பெரிய பெரிய போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, இந்திய இயக்கங்கள் பண்ணியிருக்காங்க, ஆனாலும் அந்த குளத்தை இன்னும் மீட்கல சார், சுப்ரீம் கோர்ட் எல்லாம் ஜெயிச்சுட்டா சொல்றாங்க, மீட்கல சார்னாரு. அப்புறமா அவர் கேட்டிருக்காரு, அந்த அறங்காவலர்கிட்ட கேட்டிருக்காரு, எங்க சுப்ரீம் கோர்ட் எல்லாம் ஜெயிச்சுட்டேன்னு போர்டு வச்சிருக்கீங்க அந்த இடத்துல, இந்த குளத்தை தோண்ட வேண்டியது தானேன்னு கேட்டிருக்காரு. அந்த அறங்காவலர், குளமா, குளம் எதுக்கு, குளம் எதுக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் அதிர்ச்சியில எனக்கு போன் பண்ணாரு, என்னங்க குளம் எதுக்குன்னு கேக்குறாரு அப்படின்னு. என்னங்க நீங்க அரைகுறையா இருக்கிறீங்க, குளம் எதுக்குன்னா அப்புறம் கோயில் எதுக்கு, கோயிலுக்குள்ள சாமி இருக்கு எதுக்குன்னு கேட்க வேண்டியதுதானே அப்படின்னு வழக்கம் போல நம்ம அதிரடியா கேட்டோம். அதுக்கப்புறமா ரைட் கூடக்கூடாதுன்னு சொல்லி EO letter எழுதினேன், இந்த மாதிரி குளத்தை சுப்ரீம் கோர்ட் வந்து கோயில் இடம் தான் சொல்லிடுச்சு, அதனால உடனடியா குளத்தை மீடுங்க, 10 நாள்ல நீங்க குளத்தை மீட்கிறதுக்கு வேலை செய்யலைன்னா நான் வந்து வேலையை ஆரம்பிப்பேன்னு சொல்லி லெட்டர் எல்லாம் போட்டுட்டு ஒன்னும் வரல. அப்புறம் போலீஸ்ல போய் ஒரு புகாரை கொடுத்துட்டு, ஐயா நான் வந்து இந்த மாதிரி பூமி பூஜை போட போறேன், நீங்க வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், சட்ட ஒழுங்கு கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்புறம் பூமி பூஜை எல்லாம் போட்டது நண்பர்களுக்கு தெரியும். அப்புறமா தான் அந்த வழக்கு என்ன போட்டாங்கிறத தெரியறதுக்காக நான் அந்த வழக்கு ஆவணங்களை முயற்சி பண்ண கிடைக்கிறதுக்காக. ஆனா சம்பந்தப்பட்டவங்க இருந்து அந்த வழக்கு ஆவணம் கிடைக்கல, வேற ஒரு நபர் மூலமா கிடைச்சிச்சு எனக்கு. அங்கதான் பெருமாள் கோயில் சுந்தர வரதராஜ பெருமாள் கோயில் குளம் வெட்டுறதுக்கு போனா அங்க மிகப்பெரிய பூதம் ஒண்ணு கிளம்பி இருக்கு. 2013 ஹைகோர்ட்ல கேஸ் போடுறாங்க, ஒரு அமைப்பை சேர்ந்தவர்கள் கேஸ் போடுறாங்க. அந்த கேஸ்ல 15 ஏக்கர் சுங்குவார் பிராமின்ஸ் அப்படிங்கிறவங்க அந்த பெருமாள் கோயிலுக்கு கொடுத்துருக்காங்க, தண்ணீர் பந்தல் மானியம் அப்படின்னு 15 ஏக்கர் கொடுத்துருக்காங்க. 1.98 ஏக்கர் இடத்தை தவிர பாக்கி எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு போயிடுச்சு. இந்த 1.98 ஏக்கருக்கு அதுல 80 சென்ட்ல இஸ்லாமியர்கள் வந்து பட்டா, போலி பட்டா வாங்கிட்டாங்க, அந்த பட்டாவை கேன்சல் பண்ணணும்னு சொல்லி ஒரு 20 பக்கத்துக்கு அபிடவிட் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த 20 பக்கத்து அபிடவிட்ல ஒரு இடத்துல கூட அங்க குளம் இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த வழக்கு போட்ட அமைப்பின் தலைவர் ஒரு இடத்துல கூட அங்க குளம் இருந்ததுன்னு சொல்லவே இல்லை. அந்த வழக்குக்கு எதிர் மனுதாரர் வந்து சீஃப் செக்ரட்டரி, கலெக்டர், தாசில்தார், அறநிலையத்துறை ஆணையர், இணை ஆணையர், எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர், தாசில்தார், அப்புறமா நில அளவை ஒரு கமிஷனர் ஒருத்தர் இருப்பார், நில கமிஷனர் ஒருத்தர், அப்புறம் அந்த இஸ்லாமியர்கள் ஒரு 4-5 பேர், மொத்தம் 13 பேர் ரெஸ்பாண்டன்ட். அந்த இஸ்லாமியர்கள் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அவங்க பொய் பட்டா வாங்கியிருக்கிறாங்க, அவங்க குளத்துல எப்படி நீ போய் பட்டா வாங்கணும்னு ஜட்ஜி கேட்பான்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்க வாய்ப்பு கிடையாது. ஆனா நம்ம அரசு நிர்வாகம் கலெக்டர்ல இருந்து சீஃப் செக்ரட்டரியில இருந்து ஆணையர்ல இருந்து எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் கோயில்ல இருந்து அங்க ஒரு குளம் இருந்ததே அந்த ஆர்டர்ல மென்ஷன், அந்த அஃபிடவிட்ல மென்ஷன் பண்ணலாங்க. என்னங்க இது ஒரு அக்கிரமம், அங்க ஒரு குளம் இருந்ததுங்க அப்படின்னு ஸ்ட்ரைட்டா போட்டிருந்தா பட்டாவெல்லாம் கேன்சல் பண்ணி குளத்தை தோன்றான்னு ஜட்ஜி உத்தரவு போட்டிருப்பாரு. நீதிமன்றத்துக்கிட்டே பொய் சொல்லியிருக்காங்கன்னா இவர் நீதிமன்றத்துல பொய் சொல்றாரு. இந்த அமைப்பின் தலைவர் இடம் இடம்ங்கிறாரு. குளமா இருந்ததுனாலதான் அந்த இடம் ஆக்கிரமிக்கப்படல. 1.95 சென்ட் இடம் ஏன் ஆக்கிரமிக்கப்படலைன்னா அந்த குளமா இருந்தது. அதை ரபீஸை கொட்டி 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 இப்ப சமமாக்கிட்டாங்க. இப்ப அது வந்து ரபீஸ் மலை இருக்கு அந்த இடத்துல. அது கார்பரேஷன் புகார் கொடுத்தாச்சு, எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப போலீஸ்ல போய் அந்த குளத்தை காணும்னு புகாரும் பண்ணிட்டேன். ஆன்லைன்ல ஒண்ணு புகார் பண்ணி இன்னைக்கு ஸ்பீட் போஸ்ட்லயும் குளத்தை காணும்னு கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சு வச்சுட்டான் கே கே நகர் இன்ஸ்பெக்டருக்கு. இனிமேல் குளத்தை கண்டுபிடிச்சு கொடுக்க வேண்டிய பொறுப்பு அவருது. இந்த வழக்குல இந்த விவகாரத்துல நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, எப்படி இப்படிப்பட்ட ஒரு பொய் ஒரு அமைப்பே அங்க குளம் இருந்ததுன்னு ஏன் சொல்லல, ஏன் மறைக்கிறீங்க? அதை இடம் இடம் ஏன் சொல்றீங்க? எப்படி வேங்கி சுர கோயில் இடத்துல ஆட்டையை போட்டு பெரிய பெரிய பங்களா கட்டின மாதிரி இங்கேயும் கட்டிடலாம்னு ஆசைப்பட்டீங்களா? பெரிய பூதம் கிளம்பி இருக்கு. இறைவன் அருள் இருந்தால் இந்த பூதம் அப்படியே நெஞ்சு விரிச்சு சாகணும். எப்படிங்க குளம் இல்லை அப்படின்னு எப்படிங்க குளத்தை பத்தி எப்படி மென்ஷன் பண்ணாம இருக்கலாம்? நான் அவருக்கு பெட்டிஷன் அமைச்சிருக்கேன். அந்த தலைவருக்கும் அந்த லேண்ட் கமிஷனருக்கும். அவனுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டாமா? அவர் தான் போலி பட்டா கொடுக்குறாரு. ஒரு கமிஷனர், லேண்ட் கமிஷனர் தான் பட்டா கொடுக்குறாரு இஸ்லாமியருக்கு. அங்க குளம் இருக்குன்னு நல்லா தெரிஞ்சிருக்கும், ஆதாரத்தெல்லாம் பார்த்திருப்பாங்க, ஸ்கெட்ச் எல்லாம் இருக்கு, கார்பரேஷன் ஸ்கெட்ச் எல்லாம் இருக்கு, அங்க குளம் தான் இருந்ததுன்னு சொல்லி ஸ்கெட்ச் எல்லாம் இருக்கு. இருந்தாலும் அந்த ஆணையர் வந்து பொய்யான பட்டா கொடுக்குறாரு. இது எல்லாத்தையும் நம்ம ஆளுங்க மறைச்சிட்டு இது எப்படி இருக்குன்னா, திருடன் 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 மொத்த பேரும் திருடனா இருந்திருக்கான். இந்த பெருமாள் கோயில் விவகாரத்துல மாத்திரம் மொத்த பேரு திருடனா இருந்திருக்காங்க. இறைவன் அருள் இருந்தால் இன்னைக்கு போயிருக்கிறது 10 நாளைக்குள்ள நீ பர்ஜுரி கமிட் பண்ணிருக்க, ஹைகோர்ட் ஜட்ஜில நீ போய் சொல்லியிருக்க, நீ வந்து அங்க குளம் இருந்திருக்குங்கிறத மறைச்சிருக்க, வேண்டாம் வாண்டானா மறைச்சிருக்க. அதனால 10 நாளைக்குள்ள எனக்கு நீ உரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலன்னா உன் மேல கோர்ட்டு நான் பர்ஜுரி நடவடிக்கை எடுப்பேன், என்னென்ன சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுப்பேன்னு சொல்லியிருக்கேன். இதுதான் குளம் தோண்ட போய் மிகப்பெரிய பூதம் கிளம்பி இருக்கு. குளம் இருந்ததையே மறைச்சிட்டு இவர் மாத்திரம் மறைச்சா பரவாயில்ல, என்டையர் கவர்மெண்டே மறைச்சிருக்குன்னா இந்த 50 ஆண்டுகள்ல இந்த திமுக அதிமுக ஆட்சியில நிர்வாகம் எவ்வளவு கேவலப்பட்டு இருக்குன்னு பாருங்க. நண்பர்களால யோசிக்கலாம், எதுக்கு இவர் ஸ்டெர்லைட் ஒண்ணும் போடலையேன்னு. இப்ப அடுத்த வீடியோ ஸ்டெர்லைட் தான் போட போறேன். அதனால இந்த வரதராஜ பெருமாள் கோயில் குளம் தோண்ட போய் பூதம் கிளம்பி இருக்கு. இந்த பூதத்தின் வழியாக மற்ற எல்லா இடத்துக்கும் நல்ல விடிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நம்ம சொத்துக்கள் எல்லாம், குளம் காணாம போன சொத்துக்கள் எல்லாம் கண்டிப்பா மீட்டுடலாம். நமோ நாராயணா. ஓ.